அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று இருபத்தி ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் மார்கழி மாதம் ஆறாம் நாள் சனிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஐந்து பதினைந்து முதல் ஆறு மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரை. ராகு காலம் ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை, குளிகை ஆறிலிருந்து ஏழு முப்பது மணி வரை, யமகண்டம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. இன்று உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு இருபத்தி நான்கு தனுர் லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் கலந்து காணப்படுகிறது. எந்த செயலையும் செய்வதற்கு முன்பு சிறப்பாக திட்டமிட வேண்டும். உங்களுடைய தகவல் பரிமாற்ற திறமையை மேம்படுத்தி பலன் பெறலாம். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சவால் நிரம்பியதாக இருக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு சுமூகமானதாக இருக்க பணிகளை திட்டமிட்டு முன்னுரிமைப்படி ஆற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று மாறுபடக்கூடிய மனநிலையோடு காணப்படுவீர்கள். உங்களது துணையுடன் இதனை வெளிப்படுத்தாதீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு சுமாரானதாக இருக்கும். இன்று குடும்ப நாளுக்காக செலவு செய்ய வேண்டியிருக்கும். அதனால் கையில் இருப்பு குறைவாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உணவில் கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. எண்ணெய் சேர்க்காத ஆரோக்கியமான உணவை உட்கொள்வது மிகவும் சிறப்பு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமானதாக இருக்காது. எப்பொழுதும் உறுதியான மனநிலையோடு இருங்கள். நீங்கள் ஓய்வாகவும் முழு இன்று நாள் முழுவதும் மகிழ்ச்சியாகவும் இருப்பீர்கள். இன்று பணியை பொறுத்தவரை அதிக வேலை காரணமாக பணியில் தவறுகள் நேரிடலாம். உங்களுக்கு இன்று சாதகமாக அமைய கவனமாக பணியாற்றுவது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுக்கும் உங்களது துணைக்கும் இடையே அகந்தை போக்கை வளர்த்து கொள்ள வேண்டாம். இன்று அன்பை கொடுத்து அன்பை வாங்குவதால் நல்லுறவு ஏற்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு எதிர்பார்க்க முடியாது. செலவுகள் அதிகமாக காணப்படலாம். செலவுகளை கட்டுப்படுத்தி கண்காணிப்பதன் மூலமாக இன்றைய நாளை சமாளிக்கலாம். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பிரார்த்தனை அல்லது தியானம் சரியான அணுகுமுறையை மேற்கொள்ள உதவும். உங்களது மனதில் இன்று எதிர்மறை எண்ணம் வளரவிட வேண்டாம். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறப்பான நாளாக உங்களுக்கு அமைகிறது. புதிய மனிதர்களை இன்று சந்தித்து அவர்களோடு நட்பு கொள்ள இன்றைய தினத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை கடின உழைப்பும் அர்ப்பணிப்பும் நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். பணியில் இன்று நேர்மறை எண்ணத்தோடு செயல்பட்டு சாதனை புரிவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இனிமையான அனுபவத்தை உண உணர்வீர்கள். இருவரும் இன்று நட்பான அணுகுமுறையை மேற்கொண்டிருப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் பணம் அதிகமாக காணப்படுகிறது. குடும்பத்துடன் வெளியே செல்வதற்கு பணத்தை பயன்படுத்தி மகிழ்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக காணப்படுகிறது. இன்று தேக ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள்.
கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்களை நீங்களே உற்சாகப்படுத்திக் கொள்ள வேண்டும். அமைதியாக இருக்க முயற்சி செய்யுங்கள். நீங்கள் எந்த வித விஷயத்தையும் சிறப்பாக கையாளுங்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் இன்றைய நாளை சுமூகமாக்க நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். சிறிது முயற்சி எடுக்க வேண்டியிருக்கும். தளர்ந்து விட வேண்டாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையை இன்னும் சிறிது நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். பதிலுக்கு அவர் உங்களை புரிந்து கொள்வார். உங்களது துணையை மகிழ்ச்சிப்படுத்தும் விதம் அவருடன் இனிமையாக பேச வேண்டியது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று வரவும் செலவும் இணைந்து காணப்படும். திட்டமிடல் இன்றைய தினம் உங்களது கற்பனையை விட சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல் நலத்தை பராமரிக்க சிறிது பணம் செலவு செய்ய வேண்டி இருக்கலாம். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அவ்வளவு சிறப்பான நாளாக உங்களுக்கு அமையாது. உங்களுடைய தன்னம்பிக்கையை அதிகரிக்க வேண்டும். பிரார்த்தனையை மேற்கொள்வது மிகவும் நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உதவியாக இருக்கும். பணியை பொறுத்தவரை உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளின் இயல்பு காரணமாக இன்று நீங்கள் பணியில் மும்முரமாக இருப்பீர்கள். உங்களுடைய சுய உந்துதல் காரணமாக பணியை சிறப்பாக ஆற்ற முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் சிறிது உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். இன்றைய நாள் இது இருவருக்கும் இடையான மகிழ்ச்சியை பாதிக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். உங்களது துணையுடன் இருக்கும்போது நல்ல மனநிலையை மேம்படுத்திக் கொள்ளுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று கையில் இருக்கக்கூடிய பணத்தை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். முறையாக திட்டமிட்டு செலவு செய்வது சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று வெயிலில் அதிகமாக சுற்றாமல் இருப்பது நல்லது. அதிக நீரை பருகுவது சிறப்பானது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் எப்போதும் மகிழ்ச்சியாக இருங்கள். ஒரு நேரத்தில் ஒரு விஷயத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். வருவதை ஏற்றுக்கொள்ளுங்கள். பொறுமையாக இருங்கள். கடவுளிடம் உங்களது குறைகளை முறையிடுங்கள். நன்று இன்று நற்பலன்கள் பெற முடியும். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களிடத்தில் பொறுமையாக இருக்க வேண்டும். ஒரே அடியாக வேலையில் மூழ்கிவிட வேண்டாம். இன்றைய நாளை திட்டமிடல் சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் நல்ல பிணைப்பை உருவாக்கி கொள்ளுங்கள். இன்று நல்லதை மட்டும் எடுத்துக்கொண்டு புரி புரிந்துணர்வை வளர்த்து கொள்ளுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணத்தை கவனமாக கையாள வேண்டும். இன்று எந்த முக்கிய முடிவு எடுப்பதும் சிறந்தது கிடையாது. அதை வேறொரு நாளைக்கு தள்ளி போடுவது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல் நலத்திற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு செழிப்பான நாளாக இருக்கும். மகிழ்ச்சியான மனநிலை காணப்படலாம். முக்கியமான முடிவுகள் எடுக்க விரும்பினால் இன்று உகந்த நாளாக அமைகிறது. பூவை போல புத்துணர்ச்சியோடு சிறப்பாக இருப்பீர்கள். பணியை பொறுத்தவரை குறித்த நேரத்திற்கு முன்பே பணிகளை முடிப்பீர்கள். புதிய வேலைவாய்ப்பு கிடைக்கும். அதிர்ஷ்டம் உள்ளது. பணியாற்றும் முறையில் உங்களது உற்சாகத்தை வெளிப்படுத்துவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உங்களது உணர்வுகளை உற்சாகத்தோடு வெளிப்படுத்துவீர்கள். இதனால் நல்ல புரிந்துணர்வு ஏற்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணத்தை பொறுத்தவரை திருப்திகரமான நிலை இருக்கும். சுப நிகழ்ச்சிகளுக்காக பணத்தை விருப்பத்தோடு செலவு செய்வீர்கள். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறிது ஆரோக்கியம் சிறந்து காணப்படுகிறது. நேர்மறை எண்ணத்தோடு இருப்பதால் திடமாக இருப்பீர்கள்.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிகவும் சிறப்பான நாளாக அமைகிறது. விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். உங்களது தன்னம்பிக்கை வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் இருக்கும். கடினமான பணிகளை கூட எளிதாக செய்து முடிப்பீர்கள். நீங்கள் உற்சாகத்தோடு காணப்படுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நீங்கள் நேர்மறையான அணுகுமுறையை கொண்டிருப்பீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே அன்பு மலரும். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் அதிக பணம் காணப்படும். கூடுதல் பணிகளுக்காக கூடுதல் பணம் கிடைப்பதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் மகிழ்ச்சியான மனநிலையில் இருப்பீர்கள். இன்று அதன் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. தனுசு ராசி நண்பர்களே, நீங்கள் எந்த விஷயத்தையும் சகஜமாக அணுக வேண்டும். பதட்டப்படுவதை தவிர்க்க வேண்டியது நல்லது. முடிந்த அளவு அமைதியாக இருக்க வேண்டும். எப்பொழுதும் பிரார்த்தனை செய்து கொண்டே இருங்கள். பணியை பொறுத்தவரை மனது ஒருமித்து ஒருமித்த நேரத்தில் பணிகளை ஆற்றினால் சிறப்பாக இருக்கும். தவறுகளுக்கு இடம் கொடுக்க வேண்டாம். இரு மேலும் இன்று பணிகளை ஒரு முறை சரிபார்க்க வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை பேச்சுவார்த்தை மூலமாக ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டால் இருவருக்கும் இடையில் இருக்கும் சிறு சிறு பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளலாம். பிரியமானவரின் கருத்திற்கு மரியாதை கொடுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக பண வரவு இருக்காது. உங்களிடம் இருக்கும் பணத்தில் கவனமாகவும் பயனுள்ள விஷயங்களுக்காக செலவு செய்ய வேண்டியிருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உணவு முறையில் அதிக கவனம் செலுத்துங்கள். எண்ணெய் சேர்க்காத காரமற்ற வீட்டில் தயாரித்த ஆரோக்கியத்திற்கு உகந்த உணவுகளை உட்கொள்ள வேண்டியது நல்லது. கால்கள் மற்றும் தொடைகளில் வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முழுவதுமே பணியின் இடையூறுகள் ஏற்படலாம். இன்று பணிகளை திட்டமிட்டு மேற்கொள்வது மிகவும் நல்லது. இன்றைய நாள் தியானம் மேற்கொண்டு அமைதியாக இருப்பதன் மூலமாக குழப்பங்களை தீர்க்க முடியும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பு முறையில் விஷயங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். வாக்குவாதம் செய்யாமல் இந்த நாளை சிறப்பானதாக மாற்றுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பெரிய அளவிலான கொள்முதல் செய்வதை தவிர்க்க முயற்சி செய்யுங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியமான உணவு உண்ண வேண்டும். இவ்வாறு செய்வதால் செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் காணப்படலாம். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாள். அவை உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். தைரியமாகவும் உறுதியாகவும் இருப்பது உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சக பணியாளரிடத்தில் நட்புடன் இருக்க வேண்டும். திறமையாக பணியாற்றி அனைவரிடத்திலும் நட்பெயர் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று அன்பான நட்பான அணுகுமுறை தேவைப்படுகிறது. இதனால் உறவு சிறப்பான நிலையை பெறும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் அதிகளவில் காணப்படும். சேமிப்பு உயரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக இருக்கும். உற்சாகத்துடனும் ஆற்றலுடனும் காணப்படுவீர்கள். இந்த மனநிலை ஆரோக்கியத்தை பராமரிக்க உதவும்.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி கிடைக்கும். திறமையை நீங்கள் உணரும் நாளாக அமைகிறது. தன்னம்பிக்கையோடு காணப்படுவீர்கள். இதனால் விருப்பங்கள் நிறைவேறும். பணியை பொறுத்தவரை இன்று கடினமான பணிகளையும் எளிதாக முடிப்பீர்கள். பணியாற்றக்கூடிய முறையை கண்டு மேல் அதிகாரிகள் உங்களை பாராட்டுவார்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் பயனுள்ள விஷயங்களை, சுவாரஸ்யமான விஷயங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று உங்களுக்கு அதிக பணம் கிடைக்க வாய்ப்புள்ளது. சுய தேவைக்காக பயன்படுத்துவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. தியானம் அல்லது யோகா மேற்கொள்வது மிகவும் நல்லது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.